வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல்லி அப்படின்றது எல்லோருடைய வீட்டிலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை வைத்து நல்ல சகுனங்களை அக்கால முன்னோர்களும் முனிவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மார்பு, தேகம், இதயம், வலது கைவிரல், இடது மணிக்கட்டு இவற்றில் பல்லி விழுந்தால் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். தீர்க்க ஆயுள் உண்டு. அவர்களுக்கு சௌபாக்கியமாக இருக்கும். சௌபாக்கியம் அதிகமாக வந்து சேரும். தனலாபம் போன்றவை நல்ல பலன்களை தரக்கூடியதாக திகழ்கிறது. முதுகு பகுதி, வலது இடது மார்பு ஸ்தானங்கள், வலது இடது தொடை பகுதிகளில் பல்லி விழுந்தால் என்னவென்று பார்க்கலாம். அவர்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடிய நேரம் என்பதையும், தந்தைக்கு கண்டத்தையும் நாசமாகும் பொருள் நாசத்தையும் பாவ சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை பற்றியும் தீயது என்றும் தெரிவிக்கிறார்கள். அதாவது முதுகு பகுதி, வலது இடது மார்பு, வலது தொடை, இடது தொடை இப்பகுதியில் பல்லி விழுந்தால் கெட்ட சகுனமாக தெரிவிக்கப்படுகிறது. வலது இடது கணுக்கால், வலது இடது பாதங்கள், வலது இடது முழங்கால், வயிறு, விலா எலும்பு இவற்றில் பல்லி விழுந்தால் நல்ல சகுனமாக சொல்கிறார்கள். தனலாபம், தானிய லாபம், சுகம், ரத்தின லாபம், தீர்க்க ஆயுள் போன்று நல்ல பலன்கள் நடக்கப் போவதை தெரிவிப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதுவே கால் விரல்களில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு தீய பலன்கள், துயரம் வந்து சேரும், துக்கம் வரக்கூடிய நேரம் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது பல்லி என்பது மேல் விழுந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி பார்த்தோம். மார்பு தேகம் பகுதியில் விழுந்தால், மணிக்கட்டில் விழுந்தால் அதிகமாக நன்மைகள் நடக்கும் அப்படின்றதும், வலது கால் கட்ட விரலில் பல்லி விழுந்தால், கணுக்கால்களில் பல்லி விழுந்தால் தீய பலன்கள் அதிகமாக நடந்தேறும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். முதுகு பகுதி, வலது மார்பு, இடது மார்பு விழுந்தால் துன்பம் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல்லி நம்மேல் விழுந்தால் நன்மைகளும் நடக்கும், தீமைகளும் நடக்கும். பல்லி விழுந்தால் ஏற்படும் தீமைக்கு பரிகாரம் இருப்பதாக பழைய சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அது என்னவென்று தெரிந்து கொள்ளலாம்.
அதாவது உடனே தலையில் தண்ணீர் ஊற்றி இஷ்ட தெய்வத்தை வேண்டி தலையில் தண்ணீரை ஊற்றி குளிக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள விநாயகர் கோயில், விஷ்ணு கோவில், சிவன் கோயில் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று அங்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். அப்படி போக முடியவில்லை என்றால் உங்கள் பூஜை அறையில் அகல் விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களில் இருந்து விடுபட முடியும். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டது பல்லி விழுந்தால் என்ன பலன், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.